அன்பு நட்பு சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் அன்னவயல் காளிமுத்து. நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு, மரபு கட்டுமானத்தை நாம் எவ்வளவு மைல்கல்லை கடந்துள்ளோம் என்ற நம்முடைய மனச்சாட்சியை தட்டி எழுப்பும் பதிவாக இப்பதிவு அமையவிருக்கிறது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் ஜே மீனாட்சிபுரம் என்ற ஊருக்கு சென்றிருந்தோம். அந்த ஊரில் அதிகப்படியான வீடு மொட்டை மச்சுன்னு சொல்லக்கூடிய வீடு இருந்தது. இது அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய எளிய மக்களுடைய கட்டுமானமாக நம்ம பார்க்குறோம். இதில் முக்கியமாக அந்த ஊர் மக்களோட தன்னுடைய வீடை தானே கட்டுமானமாக பண்ணக்கூடிய இந்த மொட்டை மச்சு கூடு அழியும் நிலையில் இருக்கிறது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அல்லாரி தொழில்நுட்பம் என்பது நம்ம பக்கத்தில் என்ன கிடைக்குதோ அந்த மெட்டீரியலை பயன்படுத்தி, அந்த கட்டுமான பொருட்களை பயன்படுத்தி, வெளியிருந்து எந்த விதமான பொருட்களும் பயன்படுத்தாமல் முழுக்க முழுக்க இயற்கைக்கு உவமானமான பொருட்களை வைத்து கட்டக்கூடிய ஒரு அருமையான கட்டுமான முறையை நம்ம காப்பாற்றுவது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமையாக நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.